உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MC Ravanan. வழக்கமா இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களை சிறைப்பிடிக்கிறதையும் அவர்களுடைய படகை சேதப்படுத்துறதையும் சிறைப்பிடிக்கிறதையும் தான் நாம செய்திகளில் பார்த்திருப்போம். ஆனா இன்று அந்த நிலை மாறி இருக்கு. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி இலங்கை மீனவர்களை இந்திய கடற்படையினர் சிறைப்பிடிச்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து அடுத்தால கச்சத்தீவை இலங்கையோடு இந்தியா கச்சத்தீவின் மீது அதிகாரம் செலுத்துவதற்கான முயற்சியின் அடுத்தால மேற்கொள்ளப்படும் அதிகாரப்பூர்வமான தகவல் ஒருத்தர் வெளியிட்டிருக்காரு. அது சார்ந்த செய்திகள் என்ன அப்படின்றத தான் நாம இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையா வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம பெல் பட்டன் அமைக்கிறங்க, பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. உங்கள் ஒவ்வொருடைய ஆதரவும் தான் அடுத்தடுத்து புதிய புதிய தகவல்களை கொடுப்பதற்கு எங்களுக்கு ஊக்கமா இருக்கும். வாங்க நம்ம இன்னைக்கு செய்திக்குள்ள போய் என்னன்னு 2 நாளைக்கு முன்னாடி இலங்கையை சேர்ந்த மீனவர்கள் கிட்டத்தட்ட 7 பேரை இந்திய கடற்படையினர் சிறைபிடிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பா இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இந்திய அதிகாரிகளிடம் பேசி அவர்களை விடுவிக்கும்படி கேட்டிருக்கிறாரு. என்னன்னா, நம்மளுடைய மீனவர்கள் ராமேஸ்வரத்தை சார்ந்த மீனவர்களை பலமுறை இலங்கை கடற்படையினர் சிறைபிடிச்சதோடு மட்டும் இல்லாம அவருடைய படகையும் சிறைபிடிச்சு, இதற்கு என்னன்னா அந்த படகை வந்து இலங்கை அரசு இலங்கை மீனவர்களுக்கு ஏலமிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவை இலங்கை கோர்ட்டு இலங்கை சட்டத்துல இப்போ இலங்கையினுடைய மீனவர்கள் மற்றும் படகை சிறைபிடிச்சிருக்கு இந்திய கடற்படையினர். இதை தொடர்ந்து என்ன செய்ய போகுது அடுத்தால அப்படின்றது நமக்கு தெரியல. இலங்கையினுடைய அதிகாரி வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இங்க பேசும் பொழுது இன்னும் இந்தியா எந்த ஒரு ரெஸ்பான்ஸான பதிலும் கொடுக்கல. இன்னும் இந்தியா அமைதியா தான் இருக்கு. ஒருவேளை இன்றைய தினம், அதாவது நான் இப்ப பேசுறது எப்பன்னா ஜூன் 4ஆம் தேதி 2024 காலையில ஒரு 11 மணி அளவில் நான் பேசிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ஈவினிங் ஒரு சாயங்காலம் ஒரு 6 மணி அளவில் இந்தியாவின் பிரதமர் யார், அடுத்த பிரைம் மினிஸ்டர் யார் அப்படின்ற மாதிரி இங்க ஒரு ரிசல்ட் வரும். ஸோ இந்த ரிசல்ட்டை அடுத்து அதற்கான பதில் கொடுக்கப்படலாம், இதை தொடர்ந்து அதற்கான பதில் கொடுக்கப்படலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதோடு மட்டும் அல்லாமல் இந்தியாவின் தற்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய அரசு கச்சத்தீவை மீட்பதற்கான முழு முயற்சியை மேற்கொள்ளும். இந்த ஆண்டு, அதாவது இந்த முறை மோடியின் ஆட்சி முடிவு பெறுவதற்கு முன், மூன்றாவது முறை மோடியின் ஆட்சி முடிவு பெறுவதற்கு முன் கச்சத்தீவு கட்டாயமாக இந்தியாவோடு இணையும். தமிழக மக்களுக்கு கச்சத்தீவின் மீது முழு அதிகாரம் செலுத்துறதுக்கான அனுமதியை இந்தியா பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னப்பா ஒரு 4 மீனவர்களை சிறைபிடிச்சு வச்சுட்டு கச்சத்தீவை மீட்டுருவோம்னு சொல்றது உங்களுக்கு காமெடியா தெரியலையா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. என்னன்னா, கோவிட்-19க்கு அப்புறம் இலங்கை வந்து பொருளாதாரத்துல பெரும் அளவுல வீழ்ச்சியை சந்திச்சது. இதற்கு பொருளாதார ரீதியா இன்னைக்கு இலங்கைக்கு பெரும் அளவுல சப்போர்ட்டா இருக்கிறது எந்த நாடெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீனா, இந்தியா. இந்த 2 நாடுமே இலங்கைக்கு பெரும் அளவுல சப்போர்ட் பண்ணுது. இதுல சீனாவை விட இந்தியாவின் பங்களிப்புன்றது இலங்கையில மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. அவங்க இந்த உலக நாடுகள் மத்தியில இலங்கை வாங்கிய கடனை வந்து கட்டுவதற்கான தவணையை வந்து 2027 வரைக்கும் கேட்க போறதாக பேச்சுவார்த்தை நடத்த போறதாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில இந்தியாவில் பெற்ற கடன் தொகையை அடைப்பதற்கு 2047ல இருந்து 52ஆம் ஆண்டு வரைக்கும் தவணை கேட்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி இந்தியா வந்து கச்சத்தீவின் மீது தன்னுடைய இலக்கை பதிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் பார்க்கப்படுது. அதே சமயத்துல கச்சத்தீவின் ஒப்பந்தம், அதாவது 1971 முதல் 74 வரை உள்ள காலகட்டங்கள்ல தான் கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய இந்திராவின் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கருணாநிதியின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியும் இருக்கும் பொழுதுதான் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது. அந்த தாரை வார்க்கப்பட்ட காலகட்டங்கள்ல அதனுடைய ஒப்பந்தம் வந்து சரியான முறையில இல்லை, அதனுடைய ஒப்பந்தங்கிறது முழுமை பெறாத ஒரு ஒப்பந்தமா இருக்கு. அதனால அதை பேஸ் பண்ணி இந்தியா பேசி கச்சத்தீவை மீட்கலாம் அப்படின்ற மாதிரியான தகவலும் இங்க வெளியே வந்துட்டு இருக்கு. என்ன இப்ப இதுல என்ன தெரியுதுன்னா, இன்னும் இந்தியாவின் பிரதமர் யாரு அப்படின்னு இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு தான் தெரியும். ஆனா அதற்கு முன்னாடியே மோடி தன்னுடைய அரசியல் காயை நகர்த்த ஆரம்பிச்சிட்டாரு, இந்த பாரதத்தின் வளர்ச்சிக்கான வேலையை செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பிரதிபலிப்பு மக்கள் மத்தியில இருக்கு. இது அடுத்தடுத்து தொடருமா? இந்த கச்சத்தீவு இந்த முறை இந்த 5 ஆண்டு, இந்த அடுத்த வரும் 5 ஆண்டுகளுக்குள் தமிழகத்திற்கும், அதாவது இந்தியாவிற்கு உரிமை மீட்கப்படுமா அப்படின்றத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காலம்தான் இதற்கு சரியான பதிலை தரும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை MC Ravanan 91.